அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு காலையில் என்ன உறவுகளே உங்கள் வீட்டில் சாப்பாடு? இன்னைக்கு வந்து அமாவாசை. இன்னைக்கு வந்து அமாவாசை விரதம் உறவுகளே. எங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு சாப்பாடு செஞ்சு படைப்பாங்களே, நிறைய பேத்துக்கு தெரியும் எல்லாத்துக்குமே அமாவாசை விரதம்னா. காலையிலேருந்து செம்ம வேலை உறவுகளே. மணி பத்து ஆகுது. இப்போ தான் நான் வந்து காலைல ஏஞ்சி ஊட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு ஜாமனை விளக்கிட்டு தண்ணி பிடிச்சிட்டு உலகத்து வேலை உறவுகளே. இன்ன வேலை என்ன வேலை, இது கொல்லையில் வந்து ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நான் அவங்களுக்கு சாப்பாடே செய்யலை. இப்போ தான் நான் அவங்க பொண்ணு தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறா. நான் இட்டுட்டு வந்தான் வாடின்னு சொல்லிட்டு கொட்டை பொறுக்க வந்தாவ, பெரியம்மாவுக்கு இதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு என் கூட அப்புறம் தண்ணி மண்ணாந்து ஊற்றுனா எல்லாமே பண்ணனா. அவள் கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணனா. நீ கொட்டை பொறுக்க வேணாம், உனக்கு நான் சம்பளம் கொடுக்குறபடி கொடுக்குறேன், நீ என் கூட வந்து ஹெல்ப் பண்ணடி அப்படின்னு சொன்னா. தண்ணி என்ன வேணும் இந்த அப்புறம் சொல்லிட்டு அப்புறம் அப்படியே அவளை தண்ணி முண்டாந்து ஊற்ற சொல்லிட்டு அதுக்கப்புறமேலு அவளுக்கு இது வெங்காயம் தக்காளி எல்லாமே அவளுக்கு இன்னைக்கு குருமாவுக்கு தான். இன்னைக்கு பூரி சுடுறோம் ஒரு வழியாக காலை சாப்பாடு பூரி சுட்டுட்டு நேற்றுக்கு வந்து கொல்லையில் போய் வரைக்கும் இருந்தாலும் இட்லி மாவும் அரைச்சி போடல, ஒன்றும் அரைச்சி போடல. என்ன பண்ணுறது, நமக்கு யாராவது கூட வீட்டில் யாராவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் பரவாயில்ல, இட்லி மாவு எல்லாம் நமக்கு அரைச்சி போட்டு வைப்பாங்க. அதனால் காலையில் எஞ்சி அப்புறம் கொல்லையில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் வந்து காலையில் அமாவாசை விரதம்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கொல்லைக்காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து தாங்க முடியாது, மதியம் வரைக்கும் பசி கிடக்க முடியாது. அதனால் சொல்லிட்டு காலையிலே தோசை இட்லி மாவு அரைக்கிறதுக்கு தான் அப்புறம் ஆள் இல்லைல்ல. அப்புறமேலு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், பூரி மா பூரி தான் காலையில் வந்து பூரி சப்பாத்தி சொல்லலான்ட்டு எனக்கு ஒரு ஐடியா. ஆனால் வந்து சரி பூரின்னா ஆளுங்களும் விருப்பமாக சாப்பிட்றேன்னு சொல்லிச்சோ. சரி அதுக்கு பிறகு தான் பூரி மாவு பூரி மாவு இருந்தது, வாங்கிட்டு வந்து அவள் வெங்காயம் தக்காளி எல்லாமே அவள் தான் அரிஞ்சு கொடுத்தா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நசுக்கி கொடுத்துட்டா. அப்புறம் அதுக்கப்புறம் நான் வந்து குக்கரில் குக்கரில் உருளைக்கிழங்கும் பருப்பும் வேக வச்சு, இங்கே பாருங்க ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கேன், உரித்து பொறுமையாக சேர்த்துக்கோம் அப்படின்ட்டு. அதான் இன்னொரு வானல் வந்து குட்டி வானல் இதில் போதும், இதில் குருமா குட்டி வச்சா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெங்கால இருக்கா, பாப்பா ஆகிட்டு இருக்கா, வெங்காயம் தக்காளி எல்லாமே இது அரிஞ்சு கொடுத்துருக்கா பாருங்க. எல்லாம் போட்டு இப்போ நான் குருமா தான் வைக்க போகிறேன். பருப்பு குருமா தான் ஒரு நான் எப்பவுமே செய்வேன். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து தக்காளி குருமா, பீன்ஸ் கேரட்லாம் போட்டு குருமா வைப்பாங்க. அதெல்லாம் நான் செய்யணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல உறவுகளே. எவ்வளோ வீடியோஸ் இருக்குது, எவ்வளோ வந்து உங்களுக்கு சாப்பாடே நான் சிக்கன்லேயே பலவித ஐட்டங்கள்லாம் வந்து நிறையா இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக. ஆனால் எல்லாமே செஞ்சு உங்களுக்கு வீடியோ போகணுன்னு பார்க்குறேன். ஆனால் என்னால் உண்மையாலுமே என்னால் முடியல உறவுகளே. எல்லாமே செய்யறதுக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் இருந்தாலும் டைம் கிடைக்க மாட்டேன், நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பருப்பு குருமா ஏற்கனவே நான் வச்சிருக்கேன் உறவுகளே. இருந்தாலும் நான் இப்போ ஒரு முறை சொல்கிறேன், சரிங்களா? ஆமாம். இப்போ வந்து வானல் வச்சு இப்போ எண்ணெய் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு அமாவாசைனே நேற்று எனக்கு தெரியல ஒரு கிலோ, டக்குன்னு என் ஃப்ரெண்டு சொல்லி தான் தெரியும் இன்னைக்கு அமாவாசையா அமாவாசை வருதண்டி அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு கோழி ஏதாவது பிரியாணி செஞ்சு நல்லா சூப்பராக பிரியாணி வந்து இன்ன வரைக்கும் நான் செய்யாத பிரியாணியை நேற்று இன்னைக்கு வந்து பாஸ்மதி அரிசி போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யுன்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு முடியல. இன்னைக்கு ரெண்டு வாரம் ஆகுது எங்கள் வீட்டில் கவிச்சிட்டு எடுக்கல உறவுகளே, எதுவுமே இல்லை. இன்னைக்காவது எடுக்கலான்னு பார்த்தேன், இன்னைக்கு எடுக்க முடியல. இப்போ அடுத்த வாரம் தான் எங்கே செய்ய டைம் இருக்கு. நேற்றுக்கு கோழி செத்து போச்சுன்னு வீடியோ போட்ட பாருங்க உறவுகளே. அது அது கூட வந்து இரநூறு கோழி முந்நூறு கோழி. அதுக்கு பிறகு செம்ம கோழி எங்களால் டிப்பர் வச்சு தான் அப்புறம் நான் அள்ளி போடணும், டிப்பர் வச்சு. அதனால நான் எதுவும் வீடியோவில் அப்புறம் காட்ட வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு அதான் ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். டிப்பர் வச்சு தான் அப்புறம் அள்ளி போடலாம். அவ்வளோ கோழி கோழியே வந்து நேற்றுக்கு இன்னைக்கு அமாவாசை இல்லையா, அதனால வந்து கோழி எதுவும் சேல்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு நேற்று அறநூறு கோழி தான் உறவுகளை வந்து ஏற்றிட்டு போனாங்க. ஏற்றுறோம் எல்லாத்தையுமே உங்களுக்கு போட்டாச்சு, எப்படி நாங்கள் ஏற்றிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ஏற்றலை. நாங்கள் இப்போ அந்த கோழி பண்ணையை வந்து இப்போ நாங்கள் மாற்ற போகிறோம் உறவுகளே. வேறு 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 இப்போ வந்து நல்லா வந்து இது சுகுணா கம்பெனியில் தான் நாங்கள் இருக்கோம். ஆனால் இப்போ எங்களுக்கு வேணாம், சுகுணா கம்பெனியும் வேணாம், ஒன்றும் வேணாம். இப்போ வேறு கம்பெனிக்கு மாறலான்ட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம் நம்ம இவ்வளோ இழப்பு நம்ம வளர்த்து இவ்வளோ இழ இவ்வளோ இழக்குது, அதை என்னன்னு சீக்கிரம் வந்து ஏற்றுங்க அப்படின்னா பத்து கோழி இருபது கோழி ஐநூறு கோழி முந்நூறு கோழி இப்படி ஏற்றுறாங்க. அதுக்குள்ளே இங்கே எல்லாமே செத்து போச்சு, எல்லாமே செத்து போச்சு உறவுகளே. எப்படியும் இப்போ இன்னைக்கு வந்து உண்மையாலுமே சொல்லிட்டா டயர் வச்சு வச்சு டயர் வண்டி வச்சு தான் இன்னைக்கு நான் அள்ள முடியும் கோழியை. அந்த அளவுக்கு செத்து போச்சு. நைட்டுக்குள்ளே இரநூறு முந்நூறுக்கு மேலே செத்து போச்சு. அங்கேயே குழியை நோண்டி புதைக்கணும், கொல்லையிலே குழி நோண்டி குழி நோண்டி நாங்கள் புதைக்கிறோம். இப்படி வந்து வளர்த்து நான் ஆளாக்கி ஒரு பத்து ரூபா காசு பார்க்க முடியாத எனக்கு வந்து எவ்வளோ மன உடைச்சலுக்கு ஆளாகிறேன்னு அது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதில் வந்து நான் கண்ணு முழிச்சு அதுக்கு தீவனம் அள்ளி கொட்டி அவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சு கடைசியில் வந்து இப்படி இழக்கக்குள்ள இந்த வெய்ய தாங்களோ என்னன்னு தெரியல. ஒசக டிங்கிரிங்லாம் நான் காமிச்சேன் பாருங்க, ஒசக்கெல்லாம் டிங்கிரிங் பொழுதே வரைக்கும் அந்த தண்ணி வந்து ஸ்ப்ரே வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அது என்னன்னு தெரியல, உள்ளே போனால் கூலிங்காக தான் இருக்கும் எங்கள் கொட்டா. ஆனால் எப்படி தான் ஏன் சாவுது எதுக்கு சாவுதுன்னு ஒன்றும் தெரியல. அதை கண்ட்ரோலே பண்ண முடியல எங்களால். அதனால் வந்து எங்களுக்கு வந்து அதுவும் இல்லாத இது வந்து எங்களுக்கு செட் ஆகல உறவுகளே. அதனால நாங்கள் வந்து வேறு கம்பெனி தான் நாங்கள் மாற்றலான்ட்டு இருக்கோம். ஆமாம், இந்த பேஜோட சரி, அந்த கம்பெனி வந்து சுகுணா கம்பெனி வந்து இந்த பேஜோட சரி. இப்போ வேறு கம்பெனி தான் உறவுகளை நான் மாற்ற போகிறேன். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம் ஒரு உருளை. தண்ணியை ரவுண்டால கல் உப்பு எடுத்து கொடு, இல்லை போடு, எடுத்து கொடு சாமி, போதும் விடு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஒரு உருளை. இந்தாம்மா இதெல்லாம் எடுத்து மூடி வை. அதனால் உறவுகளே எனக்கு ரொம்ப வந்து நான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அதனால் இந்த கொட்டாயை நான் பார்த்துக்கிட்டு போனதா அப்போ தான் போனேன். இப்போ அதிகமாக கோழி செத்துக்கிட்டே இருக்கா, அதெல்லாம் என்னால் பார்க்க முடியலன்ட்டு நான் கொட்டா உள்ளாரே போகிறதே கிடையாது. அன்றைக்கி போயிட்டு ஒரு வீடியோ போட்டு எனக்கு மனசு சரியில்லாத அழுவிட்டு வந்தேன் பாருங்க, அதோட சரி. அதுக்கப்புறம் நான் போகல. இந்த வாட்டி வேஸ்ட்டு தான், நமக்கு இல்லை. ஒரு பஞ்சு காசாவது வரணும், பஞ்சு நம்ம செலவு பண்ணோம் இல்லையா, கண்ணு முழிச்சு பஞ்சு காசு அதுவாவது நமக்கு கிடைக்கணும்ல, அதுவும் நமக்கு கிடைக்காதாட்டுக்கு என்னத்துக்கு அங்கே இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இன்னும் நான் கொட்டா உள்ளாரே நான் போவே இல்லை ஒரு அவரே பார்த்துக்கு நான் கொட்டை கோழி செத்துதுன்னு என்கிட்ட தயவு செய்து வந்து சொல்லாத, எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி நான் கோழியை பற்றியே நான் கேட்குறவள கிடையாது. இங்கால வந்து என்ன ஊற்றி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பூரி சுடுறதுக்காக ஊற்றி வச்சிருக்கேன். வச்சு குருமா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கை மதிச்சு நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்குவோம் குருமா கூட. குழ குழன்னு போயிடுச்சு உறவுகளே இந்த குருமா. சீ குருமாங்கிற பாரு, உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டோம்னா டக்குன்னு குழ குழன்னு போயிடும். சில உருளைக்கிழங்கு வந்து அப்படியே சாதாரணமாக பருப்பு கூட வேக வச்சா கருங்கல் மாதிரியே இருக்குது, எவ்வளோ நேரம் வேற வைக்க வேக வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னு வச்சுக்க டக்குன்னு வெந்துடும். இது போட்டோம்னா நமக்கு தடிச்சிரும் இன்னும் குருமா. என்ன சாலினி
சாமி கும்பிடு.
எங்க
தெரியல.
வெங்கடி? உருளைக்கிழங்கு போட்டாச்சு உறவுகளே. ஒரு ரெண்டு கொதி வரட்டும், அதுக்குள்ள நம்ம வந்து பூரி போட்டு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க எப்படி உருட்டி வச்சிருக்கா பாருங்க.
உள்ள ஒரு குண்டா இருக்காமா? ம் குண்டா ஏதாவது இருந்தா எடு. இல்லை பெரிய தாம்பாளம் இருந்தா எடு.
இட்லி குண்டா மூடி இருக்கு, எடுத்து வரட்டுமா?
ஆ எடுத்துருவா எடுத்துருவா. ம் thanks. பூரி வந்து உறவுகளே, பாப்பா தீர்த்திருந்தாலும் கோண கோணலாம் இருந்தாலும் வந்து பூரி எல்லாமே உப்புது அழகா குண்டு குண்டு குண்டா இருக்கு பாருங்க. ஆனா என்ன ஒண்ணுன்னா ஒன்னோட ஒண்ணா ஒட்டிக்கிச்சு உறவுகளே, எப்படிதான் எடுத்து போட போறேன்னு தெரியல. சூ சூ டேய் போயிட்டேன். கோழி படுத்துற பாடு பெரிய பாடு எனக்கு. இங்க பாருங்க உறவுகளே, பூரி சுட்டாச்சு. வாங்க குருமா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க உறவுகளே, நல்லா தட தடன்னு சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம இறக்கி வச்சோம்னா நல்லா இன்னும் கெட்டியாக போயிடும் நமக்கு. குருமா ரெடி ஆயிடுச்சு. இங்கால பூரி இப்படி வச்சு சுட்டு குருமா ரெடி ஆயிடுச்சு. வந்து பூரி சுட்டாச்சு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.